புத்தளம் மாவட்டத்தில் தேங்காய் உற்பத்தி செய்து வருமானம் பெறும் ஏராளமான விவசாயிகள் தற்போது காலநிலை மாற்றத்தால் பாரிய அளவிலான சிக்கலுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்களில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவிற்கு அதிகமான நிலங்களில் தேங்காய் உற்பத்தியை மேற்கொண்டு தங்களது வாழ்வாதார தேவைகளை பெற்றுக்கொள்ளும் விவசாயிகள் வாழ்கின்றனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக தேங்காய் மரத்தின் கிளைகளில் நோய் தொற்று ஏற்படுத்தும் பூச்சிகள் பரவ ஆரம்பித்துள்ளன. இதன் காரணமாக தேங்காய் மரத்தின் ஓலைகளில் மஞ்சள் நிறமாக மாறி கிளைகள் உடைந்து விழுகின்றன. தற்போது கிளைகளில் பரவி வரும் குறித்த நோய் தொற்றானது படிப்படியாக பரவி தேங்காய்களுக்கும் பரவி வருவதால் மரத்திற்கு ஏழு தொடக்கம் எட்டு தேங்காய்கள் வீணாகி விடுகின்றன. தினமும் இந்நிலை அதிகரித்துக் கொண்டே செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரத்தின் கீழ்ப்பகுதிக்கு பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தினாலும் முப்பது நாற்பது மீட்டர் உயரத்தில் உள்ள மரங்களுக்கு கொல்லிகள் பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். தற்போது தேங்காய் விலை அதிகரித்துள்ள நிலையில் தங்களது தோப்பிலுள்ள தேங்காய்களை விற்பனை செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக இப்பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்விடயத்தோடு தொடர்புடைய அதிகாரிகள் மீதமுள்ள தேங்காய் மரங்களை பாதுகாக்க ஏதேனும் நடவடிக்கை எடுக்குமாறு அம்மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.